ஹாய் கேஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் டெவில் சம்மனரோட அடுத்த பார்ட் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னால் போட்ட பார்ட்டில் பார்க்காம இருந்தீங்கன்னா சேனலில் இருக்குது, மறக்காம போய் செக் பண்ணிட்டு வந்துடுங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த ஸ்டோரி வந்து புரியும். பார்த்துட்டு இருக்க எல்லாரும் மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கையும் ஹைப்பையும் வந்து தட்டி விட்டுருங்க. சரி வாங்க, நம்ம வளரான்னு பேசிக்கிட்டு இருக்காம எபிசோட் குள்ள வந்து போகலாம். எபிசோட் ஸ்டார்டிங்லேயே பிரின்சிபல் ஆளுங்கிட்டலாம் ஹீரோ கொடுக்குற எல்லாரையுமே பிடிக்க சொல்லி ஆர்டர் கொடுத்துருப்போம். அவனோட ஆளுங்களாம் பிடிக்கிறதுக்கு வேகமாக வருவானுங்க. அப்போ டீச்சர் தைரியம் தான் தொடுங்கடா பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. டீச்சரை பார்த்த பிரின்சிபல், நீ என்னடா பண்ணிக்கிட்டு இருக்குங்க, இங்கேருந்து கிளம்புடான்னு சொல்றாப்புல. அப்போ டீச்சர் சொல்றாரு, ஜூனியர் இவங்க எல்லாருமே நம்ம ஸ்கூல்ல சேர்ந்த பசங்க தான் அப்படின்னு. இது கேட்டோன்னே ஹீரோ சாக்கார, இவங்க ரெண்டு பேரும் ஜூனியர் சீனியரானு. அப்போ அந்த பிரின்சிபல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கானா, இவங்க 3 பேரையும் நான் ஸ்கூல்ல இருந்து இப்போ டிஸ்மிஸ் பண்றேன் அப்படின்ற மாதிரி பிரின்சிபல் சொல்லிடுறான். இதை கேட்டோன்னே அவங்க 3 பேருக்கு பயங்கர சாக்கு, அவங்க தலையில இடி விழுந்த மாதிரி ஃபீல் பண்றாங்க. பிரின்சிபல் இதை பத்தி இவங்க கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கும் போது குஞ்சு பயங்கர கடுப்பாயிட்டு என்ன காரணத்துக்காக எங்களை தூக்குறீங்கன்னு சொல்லிட்டு கேட்கும் போது, நான் இந்த ஸ்கூலோட பிரின்சிபல் உங்களை இருந்து தூக்குறேன்னா அதுக்கு எனக்கு காரணம்லாம் தேவையில்லைன்னு சொல்றான். ஹீரோ என்ன சொல்றேன்னா, என்ன நடந்துச்சு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும், அதெல்லாம் பண்ணாமலே நீங்க எங்களை எப்படி தூக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறான். அப்ப டீச்சர் ஆமா அவன் சொல்றது கரெக்டு தான் அப்படின்னு சொல்றாரு. இவன்ட்ட எஸ் ரேங்க் பவர் இருக்கு, அது மட்டும் இல்லை ஒரு பயங்கரமான ஜீனியஸ், இவனை நீங்க தூக்கணும்னா கரெக்டான காரணம் சொல்லி ஆகணுன்ற மாதிரி டீச்சர் சொல்லிட்டு இருப்பாப்ல. அவர் என்ன சொல்லணும் அந்த பிரின்சிபல் அதை கேட்கவே மாட்டாப்ல. கண்டிப்பா இன்னைக்கு அவன் நான் வெளியே அனுப்பதான் போறேன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. அந்த பிரின்சிபலோட ஆளுங்களாம் திரும்ப ஹீரோ பிடிக்கிறதுக்கு போறானுங்க. அந்த டைம்ல பிரின்சிபலுக்கு யாராங்க வந்த மாதிரி சென்ஸ் ஆகுது. என்னன்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. எல்லாரும் கொஞ்சம் ஷாக்கோட பார்ப்பாங்க. அந்த இடத்துக்கு ஒரு 3 பேர் வந்திருக்காங்க. அதுல ஒரு சின்ன பொண்ணு இருக்கா. அவ ஹீரோ பார்த்து, நீ தானே அந்த டஞ்சனை கிளியர் பண்ண சமணரே, நீ பார்க்க கொஞ்சம் நல்லா தான் இருக்கிற மாதிரி சொல்றா. அப்ப ஹீரோ யாருமா நீ சின்ன பொண்ணுன்னு கேட்டுறான். உடனே அவ, டேய் யார போதுற சின்ன பொண்ணுன்னு, நான் டூபான் ராயல்ட்டியோட ஆன்ஜிங்கி. ஹீரோ யோசிக்கிறான், டூபான் ராயல்ட்டியா அப்படின்னா என்ன, எனக்கு அதை பத்தி எதுவும் தெரியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறான். உடனே பிரின்சிபல் அந்த குட்டி பொண்ணுக்கு வந்து மரியாதை கொடுத்து, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் இவனை வந்து கண்ட்ரோல் எடுத்து என்ன நினைச்சுன்னு விசாரிக்கிறேன்னு சொல்றான். இதை கேட்டவொடனே அந்த குட்டி பொண்ணு, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, அவனை போகட்டுறீங்கன்னு சொல்லுது. ஏன்னா அவங்க ஹீரோ அவங்க கூட ஒரு டஞ்சன் கூட்டிட்டு போறது தான் வந்திருக்காங்க. அந்த டஞ்சனுக்கு போறதுக்கான டெலிபோர்டேஷன் ஸ்க்ரோலும் அவங்க கிட்ட இருக்கு. அதை பார்த்த டீச்சர் ஷாக் ஆயிராரு. பல்லாயிரம் வருஷமா இருக்கிற ஒரு ஹிடன் டஞ்சன் கேட்டு இன்னும் கொஞ்ச நாள் ஓப்பன் ஆக போதும் நான் கேள்விப்பட்டேன். ஆனா அந்த டஞ்சனுக்கு போறதுக்கான டெலிபோர்டேஷன் ஸ்க்ரோல் ராயல் ஃபேமிலி கிடைக்குன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. அது மட்டும் இல்ல, அந்த இடத்துக்குள்ள 20ல இருந்து 50 லெவல் மாஸ்டர் வரைக்கும் இருக்கும். ஹீரோ அப்போதானே ஒரு 10 லெவல் ரீச் ஆயிருக்கான். அதுக்குள்ள போனா ஹீரோக்கு ஏதாவது ஆயிரமோ சொல்லிட்டு அவர் கொஞ்சம் கவலைப்படுறாரு. அப்போ அந்த குட்டி பொண்ணும், நீ எங்க கூட ஜாயின் பண்ணி எங்க கூட அந்த டஞ்சனுக்கு வர அப்படின்ற மாதிரி சொல்றா. ஆனா ஹீரோ இல்லைங்க எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை நேரா அப்படியே கடுப்பு போயிட்டு, டேய் நான் என்ன சொன்னேன்னு கேட்கலையா அப்படின்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிச்சாரா. உடனே பிரின்சிபல் என்ன சொல்றான்னா, அவனுக்கு தான் விருப்பம் இல்லைன்ட்டான்ல, நீங்க ஸ்டூடெண்ட்ஸ் இந்த மாதிரி கட்டாயெல்லாம் படுத்தக்கூடாதுன்றான். டேய் நான் அவங்ககிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்க, ஒழுங்கா ஓரம் போயிடுன்னு சொல்லிட்டு அவ பிரின்சிபலே வந்து மிரட்ட ஆரம்பிக்கிறா.
கூட வந்த பொண்ணு என்ன சொல்றான்னா, நீ ஏற்கனவே அவங்கள ஸ்கூலை விட்டு தூக்கிட்டு அதை மறந்துட்டியான்னு கேட்கிறா. அப்போ பிரின்சிபல் சொல்றாரு, அவங்கள தூக்குறதுக்கு ஒரு சில ப்ராசஸ்லாம் இருக்கு, அதெல்லாம் முடியிற வரைக்கும் அவங்க என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் தான் சொல்றான். அப்போ அந்த பொண்ணு, நீ ராயல் ஃபேமிலியோட ஆர்டரே மீறலான்னு பாக்குறியா அப்படின்ற மாதிரி அவனை மிரட்ட ஆரம்பிச்சிடறா. உடனே லீசு வந்து ஹீரோ கிட்ட, டேய் நம்ம என்னடா பண்றது இப்போன்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்கிறா. அப்போ அந்த குட்டி பொண்ணு ஹீரோட்ட சொல்றா, நீ அந்த டஞ்சனை கிளியர் பண்ணதுல இருந்து பல பேரோட கண்ணு உன் மேலதான் இருக்கு, உன்னை நிறைய பேர் பிடிக்கும்னு நினைக்கிறாங்கன்னு. உடனே குங்கு நான் உங்க டீம்ல ஜாயின் பண்ணிக்கிறேங்க அப்படின்னு சொல்லிடுறா. இதை கேட்டு ஹீரோக்கு லீசுக்கு பயங்கர சக்காவது, என்னம்மா திடீர்னு ஓகே சொல்லிட்டுன்னு. இப்போ இவங்க கூட நம்ம ஜாயின் பண்ணனா நம்ம நிலமை ரொம்ப மோசமாயிரும், அதனால தான் நான் ஜாயின் பண்றேன்ற மாதிரி அவ ஒரு காரணமா சொல்லுவா. டீச்சர் டேய் வேணாண்டா போவாதடா அவங்க கூட அப்படின்ற மாதிரி சொல்லுவாரு. இப்ப ஹீரோக்கு இதை விட்டா வேற வழியுமே இல்லை. சரி ஓகே என்ன பண்றது சொல்லிட்டு ஹீரோ உங்க கூட நான் ஜாயின் பண்ணிக்கிறேன்ற மாதிரி ஒத்துக்கிறான். லீசுவும் நீங்க எல்லாரும் ஜாயின் பண்ணிட்டா அப்ப நான் மட்டும் என்ன பண்றது, நானும் வந்து சேர்ந்துக்கிறேன்னு சொல்றா. இவங்க எல்லாரும் ஜாயின் பண்ணிட்டாங்களா, இப்ப இவங்க வந்து கிளம்பணும். அப்ப அந்த பொண்ணு பிரின்சிபல்கிட்ட ஒழுங்கா அவங்கள ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொல்லுது. அப்ப பிரின்சிபலும் ரிலீஸ் பண்ணுங்கடா ஆனாங்களா அப்படின்னு சொல்லிடுறாப்ல. அப்ப ஹீரோட டீச்சர் இல்ல இல்ல அந்த மாதிரிலாம் பண்ண சொல்லாதீங்க, அவங்கள தடுங்கன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காப்ல. அப்ப பிரின்சிபல் சொல்றாரு, இதுக்கப்புறம் அவங்கள நம்மளால தடுக்க முடியாது, அவங்களோட சாவை அவங்களே தேடிக்கிட்டாங்கன்னு. இதை கேட்டு டீச்சர் ஷாக் ஆயிடுவாரு. அவங்க கூட இன்னொருத்தன் வந்தாலே அவன் இன்ட்ரடியூஸ் ஆகிக்கிறான். ராயல் ஃபேமிலி இருக்கிற ஸ்வாட்ஸ்மேன் டிபார்ட்மெண்ட்டோட கேப்டன் நானே, நான் ஒரு ஸ்வாட்ஸ்மேன் என் பேர் செங்கன்னு சொல்றான். அந்த பொண்ணோட பேர் வந்து லூசியாவை பார்த்தீங்கன்னா ஒரு சீஃப் பட்லர். அவங்க எல்லாரும் அவங்களுக்குள்ள இன்ட்ரடியூஸ் ஆனதுக்கு அப்புறம் அங்கிருந்து கிளம்பி அந்த குட்டி பொண்ணோட இடத்துக்கு வராங்க. அந்த குட்டி பொண்ணு தான் ராயல் ஃபேமிலி சேர்ந்த பொண்ணாச்சு. அது ஒரு பேலஸ்ல தான் இருக்கு, அங்கதான் வராங்க. அந்த இடம் ரொம்ப பெருசா இருக்கும். ஹீரோ அதை பார்த்துட்டு ஷாக் ஆகுறான், என்னப்பா அது இவ்வளோ பெருசா இருக்கு இடம் அப்படின்னு. ஹீரோ ஆச்சரியத்தோட பார்த்துக்கிட்டு இருக்கும்போது லீசு சொல்றா, எனக்கு ஏதோ அந்த இடத்துல தப்பா இருக்கிற மாதிரியே தோணுதுன்னு. என்ன தப்பா இருக்குதுன்னு குங்கி கேட்பாளா. அப்ப இவங்க எல்லாருக்குமே அந்த இடத்துல ஒரு பயங்கரமான ஷாக்கு. ஏன்னா இவங்களை அந்த இடத்துல லாக் பண்ணிட்டாங்க. அப்ப அந்த குட்டி பொண்ணு இந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஏமாத்துறது ரொம்ப ஈஸியா இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறா. அப்ப அந்த குட்டி பொண்ணுக்கே ஷாக் கொடுக்குற விதமா ஹீரோ அந்த குட்டி பொண்ணோட ஆளுங்க ரெண்டு பேரையும் ஸ்லைம் யூஸ் பண்ணி லாக் பண்ணிடுறான். அப்ப ஹீரோ கேக்குறா, நீ எங்களை வச்சு என்ன பிளான் பண்ணிருக்க ஒழுங்கா சொல்லிருன்னு. ஓ நீ கண்டுபிடிச்சிட்டியாதன்ற மாதிரி அந்த குட்டி பொண்ணு சொல்றா. ஹீரோ அந்த குட்டி பொண்ணோட ஆளுங்க ரெண்டு பேரும் ரிலீஸ் பண்ணிடுறான். அதுக்கப்புறம் தான் சொல்லிக்கிட்டு இருக்கான், நீங்க அட்டாக் பண்ண போற விஷயத்த நான் முன்னாடியே வந்து நோட் பண்ணிட்டேன். அந்த ஸ்வாட்ஸ்மேன் பையன் ஏற்கனவே அவன் சோட ரெடியா வச்சிருந்தான், அந்த லூசியும் கண்ணை ரெடியா வச்சிருந்தான், நான் அதை ஏற்கனவே நோட் பண்ணிட்டேன் சொல்றான். பரவாயில்ல, நான் எதிர்பார்த்ததை நீ கொஞ்சம் திறமசாலியா தான் இருக்க, நல்லாவே எங்களை நீ நோட் பண்ணிருக்க. சரி நீ தானே இப்போ அட்வான்டேஜ்ல இருந்த, இவங்க ரெண்டு பேரும் லாக் பண்ணி வச்சிருந்தல அப்படியே கொன்னு இருக்கலாமே, எதுக்கு ரிலீஸ் பண்ணான்னு கேட்கறா. அப்போ ஹீரோ சொல்றான், இது உங்களோட இடம், நம்ம இங்க சண்டை போட்டா ரெண்டு பேருக்குமே அதிகமான சேதாரம் ஏற்படும். அப்போ அந்த லூசி இருக்கால வந்து ஹீரோட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்கா. பிரின்சஸ் உங்களோட திறமையை வந்து செக் பண்ணி பார்க்கறதுக்கு தான் இப்படி பண்ணாங்க, அதனால மன்னிச்சிருங்கன்னு. ராயல் ஃபேமிலி சார்பாக உங்க 3 பேருக்கும் லஞ்ச் அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கோம், அதனால வந்து சாப்பிட்டு போங்கன்னு சொல்ற மாதிரி அந்த குட்டி பொண்ணை சொல்றா. இவங்களும் அவங்க பின்னால வந்து போறாங்க. அப்போ குயின் ஹீரோட்ட சொல்றா, இவங்க பார்த்தா நல்லவங்க மாதிரியே தெரியல, இவங்க கூட நம்ம சண்டை போட்டுங்கிறது கிளம்பலான்னு. அப்போ ஹீரோ சொல்றான், நம்ம இங்க சண்டையை ஸ்டார்ட் பண்ணோம், இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்ல ஃபர்ஸ்ட் சாக போறது நீங்க ரெண்டு பேர் தான், பரவாயில்லன்னு கேட்கறான். இப்போதைக்கு ஒன்றும் பண்ணாம அவங்க என்னதான் பிளான் பண்றாங்கன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஹீரோ அந்த இடத்த சுத்தி பார்த்துட்டு போறான். அங்க நிறைய பெயிண்டிங் இருக்கு. ஹீரோ என்னது இது செவுத்துல பெயிண்டிங்கா மாட்டி வச்சிருக்கீங்கன்னு கேட்கறான். இது எல்லாமே டூப்பன் ராயல் ஃபேமிலியோட ஹிஸ்டரின்னு சொல்றாங்க. பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாலே டூப்பன் ராயல் ஃபேமிலி உருவாயிடுச்சு. இந்த ராயல் ஃபேமிலியோட ஃபவுண்டர் ஒரு சமணன்ற மாதிரி சொல்றாங்க.
3 ராயல் ஃபேமிலி ஒன்று சேர்த்து அந்த டஞ்சனை மூட ட்ரை பண்ணாங்க. இருந்தாலும் அவங்க அந்த சண்டையில தோத்துட்டாங்க. அப்போ என் குழுத்தத்தோட சோல் டஸ்ட் ஆயிடுச்சு. அதுல இருந்து சமரசுக்கும் ஸ்பில் ஸ்டோனுக்கும் இருக்கிற கனெக்ஷன் கட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்த எல்லா சம்மனர்ஸுமே வெறும் வேஸ்ட் பீஸாக தான் இருந்தாங்க. இத்தனாயிரம் வருஷத்துக்கு அப்புறம் வந்த ஃபர்ஸ்ட் எஸ் ரேங்க் சம்மனர் நீதான்ற மாதிரி சொல்றா. ஹீரோக்கு இதை கேட்கும் போது கொஞ்சம் ஷாக்காக தான் இருக்கும். அப்புறம் இந்த ரெண்டு குழுக்களும் ஹீரோ பயமுறுத்த ஆரம்பிச்சிடறாங்க. குஞ்சு சொல்றா அவங்களோட டார்கெட்டே நீ தான் அப்படின்னு. அப்போ லீவ்ஸ் என்ன சொல்லுவோன்னா, உன்னை போட்டு தள்ளி உன்னை வந்து அவங்க ஆன்சிஸ்டர்ஸுக்கெல்லாம் பலி கொடுக்க போறாங்கன்ற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கா. இதெல்லாம் கேட்கும் போது ஹீரோக்கு கை காலம் நடக்கிற ஆரம்பிச்சிடும். என்ன அவன் சொல்லிக்கிட்டு இருக்கே, என்ன பலி கொடுக்க போறாங்களா அப்படின்னு. அப்ப அந்த இடத்துல இருக்கிற அந்த சாப்பாடுலாம் பார்த்தா ரொம்ப காஸ்ட்லியா இருக்கு. உடனே அவங்க சாப்பிட்றதுக்கு போயிட்டு உட்காந்துக்கிறாங்க. இப்பதான் முக்கியமான விஷயத்தை பத்தி அவங்க வந்து சொல்றாங்க. அதாவது அந்த பல வருஷமா இருக்கிற அந்த ஹிடன் டஞ்சன் இருக்கு இல்லையா, அதுக்குள்ள அந்த கடைசியா நடந்த சண்டைக்கான ஒரு சில தடயங்கள்லாம் இருக்காம அதை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் அவங்க ஹீரோ யூஸ் பண்ண போறதா சொல்றாங்க. ஏன்னா ஹீரோ ஒரு சமர், அவங்க குழுத்தத்தும் ஒரு சமர், இதுல ஏதோ கனெக்ஷன் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க யோசிச்சிருக்காங்க. அங்க இருக்கிற மாஸ்டர்ஸ் எல்லாமே இவங்களே வந்து பாத்துக்குவாங்க. அங்க கிடைக்கிற ரிவார்ட்ஸ் கூட ஹீரோவுக்கு வந்து கொடுத்துறதா சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, ஹீரோ டீம் கிட்ட பயங்கர பவர்ஃபுல்லான எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குன்றதை கண்டுபிடிக்கிறாங்க. கிறிஸ்டல் கிரேட் எக்யூப்மெண்ட்ன்றதை கண்டுபிடிக்கிறாங்க. லீசு தான் மண்டையிலே அந்த தொப்பியை மாட்டிருக்கிறாளே, அதை வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. சாப்பிட்டு முடிச்சோடனே அவங்க அங்கிருந்து கிளம்புவாங்க. இவ்வளோ சீக்கிரமான்னு சொல்லிட்டு நம்மளுங்களுக்கெல்லாம் பயங்கர சாக்கு. அவங்க உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா அந்த டைனிங் டேபிளுக்கு கீழே தான் அந்த ஃபார்மேஷன் இருக்கு. உடனே அந்த டைனிங் டேபிளை தூக்கி எட்டையை போட்டுட்டு அந்த ஃபார்மேஷன் ஆக்டிவேட் பண்ற வேலையை ஆரம்பிச்சுறாங்க. லூசி தான் அந்த ஃபார்மேஷனை வந்து ஆக்டிவேட் பண்றா. அந்த ஃபார்மேஷன் ஆக்டிவேட் ஆகும் போது பயங்கரமான வெளிச்சம் வருது அதுக்குள்ள இருந்து. அந்த டஞ்சனுக்கு போறதுக்கான ஒரு பெரிய கேட் வந்து அந்த இடத்துல ஓப்பன் ஆகுது. அந்த குட்டி பொண்ணு ஆளுங்களாம் உள்ள போய்கிட்டு இருக்கிறாங்க. உங்களை நான் அந்த பக்கம் பாக்குறேன்றப்பான்னு சொல்லிட்டு போறாங்க. அப்போ அந்த குட்டி பொண்ணு நீ ரெடி தாடா அப்படின்ற மாதிரி ஹீரோட்ட கேட்கறா. அந்த குட்டி பொண்ணு சொல்றா, நீ என்ன எங்களை நம்பலன்னு நினைக்கிறேன், நீ இப்ப எவ்வளவு பெரிய பிரச்சனை இருக்கிறன்னு நான் சொல்லி உனக்கு புரிய வைக்க தேவையில்ல, உனக்கே தெரிஞ்சிருக்கும். சரி ஓகே வந்துருங்க நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டாங்க. அந்த கிளம்பிடுறா. அப்போ லீசு குயின் கிட்ட கேட்குறா, அப்போ நம்ம என்ன பண்றதுன்னு. அப்போ ஹீரோ சொல்றான், வேற வழி இல்லை, உள்ள போக வேண்டியது தானே. அந்த ரெண்டு பொண்ணுங்களுக்கும் உள்ள வர்றதுக்கு கொஞ்சம் பயமா தான் இருக்கும். அப்போ ஹீரோ சொல்றான், நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன், நான் இருக்கேன்ல, நான் இருக்கிற வரைக்கும் உங்க மேல யாரும் கை வைக்கவே முடியாதுன்னு சொல்றான். இதை கேட்ட அந்த ரெண்டு பொண்ணுங்களுக்கும் ஒரே வெக்கமா போயிருது. அப்படியே அவங்க 3 பேரும் உள்ள போறாங்க. அதே டைம்ல அந்த ஹோலி கோல்டன் லயன் யூனியன் வந்து காட்டுறாங்க. அதாங்க அந்த கிறுக்கு போய் இல்லைங்க. அவனுக்கு இப்பதான் நம்ம ஹீரோ வந்து அந்த நைட் மேர் லெவல் டஞ்சனை கிளியர் பண்ண விஷயமே தெரிய வருது. அதை கேட்டவொடனே அவனுக்கு பயங்கர ஷாக் ஆயிரானுங்க. ஆளுங்கெல்லாம் வந்து டென்ஷன் ஆயிரானுங்க. ஃபர்ஸ்ட் அந்த நார்மல் டஞ்சனை கிளியர் பண்ணா இப்போ இதையும் கிளியர் பண்ணி நம்ம மட்டும் இருந்த எல்லா ரிவார்டும் அவன் எடுத்துட்டு போயிட்டான், அவன் சும்மா விடக்கூடாதுன்னு கத்திக்கிட்டு இருப்பானுங்க. அதுலயும் அவன் தங்கச்சி, பிரதர் நீ அவனை எப்படியோ விட போற, அவனை சும்மா விடக்கூடாது அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு அவனுக்கு அந்த இடத்துல பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு அப்ப இன்னொருத்த வரான். அவன் தான் பாத்தீங்கன்னா இவங்களோட பிரசிடென்ட், இவங்க கில்ட்டோட பிரசிடென்ட். பார்த்துட்டு இருக்க எல்லாரும் மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. அப்படியே அந்த ஹைப்புக்கு வந்து தட்டி விட்டுருங்க. நீங்க இப்பதான் சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் நோட்டிஃபிகேஷன் ஆல்ல போட்டு வச்சிங்க. ஏன்னா அப்போ தான் போகிற எல்லா வீடியோமே உங்களுக்கு ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனை காட்டும். Thanks for வாட்சிங். Bye guys, next episode.